கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் மின்மினிக் காடு. மலையாளத்தில் இந்த புத்தகத்தை எழுதினவங்க கே.கே. கிருஷ்ணகுமார் அவர்கள். தமிழில் இந்த புத்தகத்தை மொழியாக்கம் பண்ணவர் யூமா வாசுகி அவர்கள். இந்த நாவலில் மொத்தம் 9 அத்தியாயங்கள் இருக்குது. அதிலிருந்து தினம் ஒரு அத்தியாயம் நம்ம பார்க்கலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். காட்டில் வாழ்கிற விலங்குகள் காட்டையும் தங்களையும் எப்படி மனுஷங்க கிட்ட இருந்து காப்பாற்றிக்கிறாங்கன்றது தான் இந்த கதை. நீங்கள் எப்பயும் படிக்கிற விலங்குகள் கதை மாதிரி இல்லாமல் இந்த கதையில் கொஞ்சம் சுவாரஸ்யமாக நிஜ வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகளும் கலந்து இருக்கும். அந்த மாதிரி தங்களுக்கு நடக்கிற பிரச்சனைகள்லேருந்து விலங்குகளே தங்களை எப்படி தற்காத்துக்குதுன்றது தான் ரொம்ப சுவாரஸ்யமான இந்த கதையில் சொல்லியிருக்காங்க. கதைக்குள்ளே போகலாமா? பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அத்தியாயம் 7. சுந்தரி முயலை பார்த்தது முதல் மும்தாஜுக்கு சந்தேகம்தான். முயல் பேசுமோ? அன்றைக்கு காட்டில் வைத்து கரடி பாய்ந்த போது கேட்ட பேச்சுக்குரல் யாருடையது? அவள் தன் சந்தேகத்தை குமுதாவிடம் சொன்னாள். குமுதாவோ அவளை கேலி செய்தாள். பொடி முந்திரி கொட்டை, உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு. முயல் பேசுறதாமே பேச்சு. காட்டில் இருந்தபோது உனக்கு பயத்தினால அப்படி தோணியிருக்கும். ஆனாலும் அவளது சந்தேகம் அகலவில்லை. ஒரு நாள் பள்ளி முடிந்தவுடன் குமுதாவுக்கும் முஸ்தபாவுக்கும் தெரியாமல் அவள் ஆண்டனி வாத்தியாரிடம் கேட்டாள், சார், முயல்கள் பேசுமா சார்? என்ன மும்தாஜுக்கு இப்படி ஒரு சந்தேகம்? மதியம் பள்ளியில தூங்கி ஏதாவது கனவு கண்டியா? முயல் வாய் பேசாது. ஆண்டனி வாத்தியார் உறுதியாக சொன்னபோது மும்தாஜின் சந்தேகம் விலகத் தொடங்கி இருந்தது. ஆனா இன்னைக்கு மீண்டும் அவளுக்கு சந்தேகம் ஏற்பட்டுவிட்டது. சற்று நேரத்திற்கு முன்னால் அவள் ஒரு பேச்சுக்குரலை கேட்டாள். 1 2 3 திங்கட்கிழமை குண்டு பெருமாள் முதலாளி கருங்காலி வெட்ட வருவான், காட்டின் கிழக்கு ஓரத்தில் பாலம் கட்டுவான். மும்தாஜின் சந்தேகம் இப்போது அதிகமானது. அவள் குரல் கேட்ட திசையை நோக்கி பல முறை திரும்பி திரும்பி பார்த்தாள். கத்ரீனாவை தவிர அங்கு வேற யாரும் இல்லை. மும்தாஜ் மெதுவாக முயல்குட்டியின் அருகில் சென்றாள். பிறகு ஆர்வமாக கேட்டாள், கத்ரீனா, காடு வெட்டும் விஷயத்தை பத்தி நீதான் பேசினியா? சுந்தரிக்கு விஷயம் புரிந்துவிட்டது. அவளது பேச்சு சற்று உரக்க ஒலித்து விட்டது. நான் தான் பேசினேன் என்று சொல்ல வாய் எடுத்தாள் அவள். ஆனால் மணிக்கிளியின் எச்சரிக்கை ஞாபகத்திற்கு வந்தது. அவள் ஏதும் அறியாதவளைப் போல் படுத்து கிடந்தாள். மும்தாஜ் சற்று நேரம் வியப்பில் மூழ்கி அப்படியே நின்றாள். பிறகு அவள் தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டாள். ஓஹோ, எனக்கு சும்மா அப்படி தோணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா காடு வெட்டுற விஷயம், குண்டு பெருமாள், திருடன். முஸ்தபாவும் குமுதாவும் குளக்கரையிலிருந்து ஒரு மிகப்பெரிய தவளையை பிடித்து கூடையில் போட்டு கொண்டு வந்தார்கள். முயலுக்கு பதிலாக குண்டு பெருமாளுக்கு அதை அன்பளிப்பாக கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவர்களது திட்டம். மும்தாஜ் சொன்னாள், அட குரங்கு சேட்டைய, எனக்கு ஒரு சந்தேகம். குண்டு பெருமாள் முதலாளி மின்மினி காட்டில் கருங்காலி மரம் வெட்டப் போகிறாரா என்று. உனக்கு எப்படி தெரியுங்கா என்று கேட்டான் முஸ்தபா. எப்படியோ தெரிஞ்சிச்சின்னு வச்சுக்கோயேன். நாம அதை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும். அது ஒருவேளை உண்மைனா நம்ம அதை தடுக்கணும். காடு வெட்டுற திருடர்களை நம்ம சும்மா விடக்கூடாது. குமுதா சற்று நேரம் சிந்தித்தபடி நின்றாள். சட்டென்று அவளுக்கு ஒரு யோசனை தோன்றியது. நாம அந்த மரமண்ட பரமுவை கேட்டா சும்மா பேசிட்டு இருப்பான்ல, ஒருவேளை உண்மை என்னன்னு சொன்னாலும் சொல்லிடுவான். அது சரி, நம்ம கூப்பிட்டு பார்ப்போம். பரமு அண்ணன், பரமு அண்ணன், மும்தாஜ் உரக்க அழைத்தாள். பிள்ளைகளின் அழைப்பை கேட்டு மரமண்டை பரமு இறங்கி வந்தான். இதற்குள் குமுதா சுந்தரி முயலை கொண்டு போய் வீட்டினுள்ள உள்ளறையில் வைத்துவிட்டு வந்தாள். பரமு வந்தவுடன் சொன்னாள் மும்தாஜ், பரமு அண்ணன், பரமு அண்ணன், கத்ரீனா குட்டிய நாங்கள் சாக்கில் போட்டு கட்டி வச்சிருக்கோம். ஆனால் எங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம்னா. என்ன சந்தேகம்? நம்ம மின்மினி காட்டில் கருங்காலி மரங்கள் நிறைய இருக்குன்னு குமுதா சொன்னா. நான் இல்லைன்னு சொன்னேன். கருங்காலி மரங்கள்லாம் இமயமலை பக்கத்தில் தானே இருக்கும் பரமு அண்ணே. <laughs> அட மண்டு பெண்ணே, கருங்காலி இமயமலை பகுதியிலா? நம்மளோட மின்மினி காட்டிலேயே அருமையான கருங்காலி மரங்கள் இருக்குதே. நாங்கள் திங்கக்கிழமை அதை எல்லாத்தையும் வெட்ட போகிறோம். சொல்லி முடிந்ததும் தன் தவறு புரிந்தது அவனுக்கு. அவன் மீண்டும் சொன்னான், பிள்ளைகளே, இதை யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க, இது மிகவும் ரகசியம். நாங்கள் யார்கிட்டயும் சொல்ல மாட்டோம் பரமு அண்ணா. கருங்காலி மரம் வெட்ட நிறைய ஆட்கள் தேவைப்படுவார்களே. காட்டில் புலி கரடியெல்லாம் இருக்குமே, உங்களுக்கு பயமா இருக்காதா? அட எதுக்கு பயப்படணும், புலியெல்லாம் எங்கள் பக்கத்துலேயே வராது. முதலாளி நல்ல பெரிய துப்பாக்கி ஒன்று வச்சிருக்காரு. நாங்கள் முன்னால் நடப்போம், எங்கள் பின்னால் வெட்டுக்காரங்க வருவாங்க, அதுக்கு பின்னாடி முதலாளி, கடைசியாக வேலைக்காரங்க. என்னை பார்த்தாலே புலி பயந்து ஓடிடும். முன்னாடி ஒரு தடவை என்ன நடந்ததுன்னா, பரமு பழங்கதையொன்றை சொல்வதற்கு தயாராகிறான் என்று அறிந்தபோது குமுதா இடை புகுந்து கேட்டாள், பரமு அண்ணே, எங்களையும் கூட்டிட்டு போறீங்களா? சேச்சே, மரம் வெட்டுற இடத்துல குழந்தைங்க எதுக்கு? வேண்டாம் வேண்டாம், அந்த முயலை இப்படி கொடு. முஸ்தபா ஒரு சிறிய சாக்கு பொதியை பரமுவிடம் கொடுத்தான். அண்ணே, கவனமாக கொண்டு போனோம், கத்ரீனா தாவி வெளியே கூட வந்துடுவா.
பரமு மகிழ்ச்சி அடைந்தான். அவன் சாக்கு பொதியை எடுத்துக்கொண்டு நடக்கத் தொடங்கினான். அவன் உற்சாகமாக நடந்து செல்வதை பார்த்தபோது மும்தாஜும் குமுதாவும் பொங்கி சிரித்தார்கள். பணம் கொடுத்து அனுப்புவதற்கு மறந்து விடாதீர்கள் அண்ண, முஸ்தபா கூவினான். அந்த பெரிய தவளை மேல் நோக்கி தாவும் போது குண்டு பெருமாளுக்கு கோபம் வரும். சுவாரஸ்யமா இருக்கும் அதை பார்க்கறதுக்கு. இதனால நமக்கு ஏதாவது சிக்கல் வருமா என்று சந்தேகத்துடன் கேட்டாள் குமுதா. பொடி குரங்கு சேட்டை, என்ன சிக்கல் வரப்போகுது? மும்தாஜ் குமுதாவை கேலி செய்தாள். பரமு தொலைவாக சென்ற பிறகு குமுதாவிடம் முஸ்தபாவிடமும் ஏதோ ரகசியமாக சொன்னாள் மும்தாஜ். பிறகு அவர்கள் மூவரும் எங்கோ ஓடினார்கள். இந்த நாவலில் வர அடுத்த அத்தியாயத்தை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.